அரங்கனின் நாமத்தை அனுதினம் சொல்லிட வேண்டும். அரங்கனின் நாமத்தை அனுதினம் சொல்லிட வேண்டும். கூப்பிட்ட குரலுக்குத்தான் வருவேன் என்று சொன்னானே, கூப்பிடும் தூரத்திலே கோமகனும் இருக்கின்றானே. அரங்கனின் நாமத்தை அனுதினம் சொல்லிட வேண்டும். அரங்கனின் நாமத்தை அனுதினம் சொல்லிட வேண்டும். புரட்டாசி மாதம் என்றும் வந்தால் போதும், ஏழு மலையான் நாமம் எங்கும் ஒலிக்கும் நாளும், ஏழு மலையான் நாமம் எங்கும் ஒலிக்கும் நாளும். திருநீர்மலையரங்கனும் சுயம்பு துர்க்கையம்மனும் அண்ணனும் தங்கையுமாக அருள்கின்ற அழகு இங்கே. இயற்கை அளித்த கொடை இனி என்ன வாழ்வில் குறை. அரங்கனின் நாமத்தை அனுதினம் சொல்லிட வேண்டும். அரங்கனின் நாமத்தை அனுதினம் சொல்லிட வேண்டும். பச்சை மலையின் மேலே ஒரு பாதம் வைத்தான், திருநீர்மலை மீதிலே மற்றொரு பாதம் வைத்தான். நீர்நிலை நிறைந்திருக்கும் நீர்வண்ண பெருமாளவன், நீர்நிலை நிறைந்திருக்கும் நீர்வண்ண பெருமாளவன். திவ்ய தேசங்களில் திருநீர்மலையும் ஒன்று, திவ்ய தேசங்களில் திருநீர்மலையும் ஒன்று. அரங்கனின் நாமத்தை அனுதினம் சொல்லிட வேண்டும். அரங்கனின் நாமத்தை அனுதினம் சொல்லிட வேண்டும். கூப்பிட்ட குரலுக்குத்தான் வருவேன் என்று சொன்னானே, கூப்பிடும் தூரத்திலே கோமகனும் இருக்கின்றானே. கூப்பிடும் தூரத்திலே கோமகனும் இருக்கின்றானே. அரங்கனின் நாமத்தை அனுதினம் சொல்லிட வேண்டும். அரங்கனின் நாமத்தை அனுதினம் சொல்லிட வேண்டும்.